வணக்கம், இது ட்ரூத் தமிழின் கனடிய செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்த கோடையில் நீங்கள் தண்ணீரில் பாதுகாப்பாக இருக்கிறீர்களா? ஒன்டாரியோ போலீசார் கூறிய திடுக்கிடும் தகவல். கனடாவின் வெளியுறவுக் கொள்கையில் திடீர் மாற்றம். வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் அறிவிப்பு. வழிபாட்டு தலத்தை அவமதித்ததாக டொரண்டோவில் இளைஞர் கைது. எட்மண்டனில் போதைப் பொருள் மற்றும் குற்றச்செயல்களுக்கு பெயர் போன ஒரு வீட்டுக்கு அரசாங்கம் வைத்த செக். வான்கூவர் விமான நிலையத்தில் வெஸ்ட்ஜெட் விமானத்தில் தீ விபத்து, பயணிகள் ஸ்லைடுகள் மூலம் வெளியேற்றம். தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் ஒன்டாரியோவில் உள்ள குவாட்விலே என்ற ஒரு சிறிய கிராமத்தில் எட்டு வயது சிறுமி ஒருவர் கொடூரமான முறையில் தாக்குதலுக்குள்ளான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட அந்த குறித்த சிறுமி ஜூன் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலையில் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் குவாட்வில் பகுதிக்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் ஒன்டாரியோ மாகாண காவல்துறை இது ஒரு விலங்கு தாக்குதலாக இருக்கலாம் என்று சந்தேகித்தார்கள். இதனால் அந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக சிறுவர்களை வீட்டுக்குள்ளேயே வைத்திருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக இயற்கை வளங்கள் அமைச்சகத்துடன் இணைந்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். எனினும் சுமார் இரண்டு வார கால தீவிர விசாரணைக்கு பிறகு இந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. அதாவது சிறுமியின் காயங்களிலிருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகளை பரிசோதனை செய்ததில் விலங்குகளின் டிஎன்ஏ எதுவும் இல்லை என்பதை உறுதி செய்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து கிழக்கு ஒன்டாரியோவை சேர்ந்த பதினேழு வயதுடைய இளைஞர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். கைது செய்யப்பட்ட அந்த இளைஞர் மீது கொலை முயற்சி மற்றும் பதினாறு வயதுக்குட்பட்ட நபரை ஆயுதத்தால் பாலியல் பலாத்காரம் செய்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவரின் பெயர் மற்றும் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. பாதிக்கப்பட்ட சிறுமியின் அடையாளமும் பாதுகாக்கப்பட்டு அவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் குவாட்விலே சமூகத்தினிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை மற்றும் தகவல் தொடர்பு குறித்து மக்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இது தொடர்பாக மக்களின் கவலைகள் மற்றும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் முகமாக ஒன்டாரியோ மாகாண காவல்துறை ஒரு நகர மண்டப கூட்டத்தை நடத்தியது. இந்த கூட்டத்தில் போலீசார் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை என்றும் ஆரம்பத்தில் விலங்கு தாக்குதல் என கூறி மக்களை திசை திருப்பியதாகவும் உறவினர்கள் மற்றும் சமூகத்தினர் குற்றம் சாட்டியுள்ளார்கள். இதற்கு பதிலளித்த போலீஸ் தரப்பு கூறியதாவது, ஆரம்பகட்ட ஆதாரங்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனையின் பேரிலேயே விலங்கு தாக்குதல் என சந்தேகப்பட்டதாகவும், ஆனால் மனித தலையீடு குறித்த சாத்தியக்கூறுகளை ஒருபோதும் நிராகரிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள். இந்த கொடூரமான தாக்குதல் சிறிய மற்றும் அமைதியான கிராமமாக கருதப்படும் குவாட்விலேயில் ஒரு அச்சத்தையும் பதற்றத்தையும் உருவாக்கியுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியின் குடும்பத்தினருக்கு ஆதரவாக சமூகத்தினர் நிதி திரட்டி வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஒன்டாரியோ மாகாண காவல்துறை மேற்கொண்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கிழக்கு ஒன்டாரியோவில் உள்ள வெஸ்ட்லம்குன் ஏரியில் நடந்த படகு விபத்தில் இருபத்தி இரண்டு வயதுடைய டொராண்டோவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக படகை இயக்கியதாக நம்பப்படும் இருபத்தி ஒரு வயதுடைய மற்றொரு டொரண்டோ நபருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒன்டாரியோ மாகாண காவல்துறைக்கு சனிக்கிழமை காலை சுமார் ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் இந்த விபத்து குறித்த தகவல் கிடைத்தது. கிங்ஸ்டனுக்கு வடமேற்கே அமைந்துள்ள வெஸ்லேம்கூன் ஏரியில் படகில் இருந்து இருபத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் தவறி விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டது. தகவல் கிடைத்தவுடன் ஓபிபி கடல் மற்றும் விமான பிரிவுகள், நீருக்கடியில் தேடல் மற்றும் மீட்பு பிரிவு, அதாவது underwater search and recovery unit மற்றும் கூட்டு மீட்பு ஒருங்கிணைப்பு மையம், அதாவது ஜாயிண்ட் ரிஸ்க் கோஆர்டினேஷன் சென்டர் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த தேடுதல் நடவடிக்கை உடனடியாக தொடங்கப்பட்டது. சுமார் பன்னிரண்டு மணி நேர தேடுதலுக்கு பிறகு காணாமல் போன இளைஞரின் உடல் மீட்கப்பட்டதாக காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை வெளியிடப் போவதில்லை என புலனாய்வாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக படகை இயக்கியதாக நம்பப்படும் இருபத்தி ஒரு வயது இளைஞர் மீது ஆபத்தான முறையில் படகை இயக்கி மரணத்தை ஏற்படுத்தியமை, போதையில் படகை இயக்கியமை மற்றும் சட்டப்பூர்வ வரம்பை விட அதிக இரத்த ஆல்கஹால் செறிவுடன் படகை இயக்கியமை, அதாவது நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக மது போதையில் இருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த குறித்த நபர் அவருடைய நண்பராக கூட இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் இது தவறுதலாக நடந்ததா அல்லது அவர் இவரை கொலை செய்வதற்காகவே அந்த இடத்துக்கு இவரை அவர் கூட்டி சென்றாரா போன்ற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிறது. இதற்கான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக காவல்துறை மேலும் தெரிவித்துள்ளது. கனடாவின் டொரண்டோ நகரின் பினான்சியல் டிஸ்ட்ரிக்டில் உள்ள முக்கிய சந்திப்பில் திடீரென ஒரு பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் போக்குவரத்து மாற்றப்பட்டுள்ளது. அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை தெரிவித்த இந்த தகவலின்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரையிலும் வாகனங்கள் மாற்றுப்பாதைகளில் திருப்பிவிடப்பட்டன. இந்த சிறிய பள்ளமானது யோங் ஸ்ட்ரீட் மற்றும் மெலிண்டா ஸ்ட்ரீட் சந்திப்பில் உருவாகியுள்ளது என்று நகர செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பள்ளத்தை சுற்றியுள்ள பகுதி பாதுகாக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த பள்ளம் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என்பது குறித்தும் என்னென்ன பழுது பார்க்கும் பணிகள் தேவைப்படும் என்பது குறித்தும் ஊழியர்கள் ஆராய்ந்து வருவதாக நகர நிர்வாகம் வெள்ளிக்கிழமை தெரிவித்தது. பழுது பார்ப்பதற்கான காலக்கெடு இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தால் யோங் தெருவில் தெற்கு நோக்கிய போக்குவரத்து ஒரு வழிப்பாதையாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் கிங் ஸ்ட்ரீட் ஈஸ்டில் வடக்கு நோக்கிய போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை பிற்பகல் முதல் ஃபைவ் ஜீரோ ஃபோர் சி மற்றும் ஃபைவ் ஜீரோ ஃபோர் டி எண் கொண்ட ஸ்ட்ரீட் கார்ஸ் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக டிடிசி செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அவை King Street West, Bay Street மற்றும் ஃப்ரண்ட் ஸ்ட்ரீட் வெஸ்ட் வழியாக கிழக்கு நோக்கி திருப்பிவிடப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பிரச்சனை இன்னும் சரி செய்யப்படாததால் பொதுமக்கள் மாற்றுப்பாதைகளை பயன்படுத்துமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. கனடாவில் வசிக்கும் குடும்பங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக கனடா குழந்தை நலன்புரி கொடுப்பனவு, அதாவது சிசிபி எனப்படுகிற கனடா சைல்டு பெனிஃபிட் அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் அதிகரிக்கப்பட உள்ளது. வாழ்க்கை செலவு உயர்வை கருத்தில் கொண்டு கனடா வருவாய் முகமை, அதாவது சிஆர்ஏ இந்த அதிகரிப்பை அறிவித்துள்ளது. வழமையாக ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தேதி வழங்கப்படும் சிசிபி கொடுப்பனவு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருவதால் அதற்கு முன்னரான வெள்ளிக்கிழமையான ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்படும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான முதலாவது கொடுப்பனவாகும். புள்ளி விபரவியல் கனடாவின் நுகர்வோர் விலை சுட்டெண்ணை, அதாவது சிபிஐயை அடிப்படையாக கொண்டு சிசிபி கொடுப்பனவானது இரண்டு புள்ளி ஏழு வீதமால் அதிகரிக்கப்படுகிறது. இதன்படி புதிய வருடாந்த மற்றும் மாதாந்த கொடுப்பனவு தொகைகள் பின்வருமாறு அமையும். ஆறு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு வருடாந்தம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டாலர்கள் கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதன்படி மாதாந்தம் சுமார் அறுநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஒன்று டாலர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஆறு முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு வருடாந்தம் ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு டாலர்கள், அதாவது மாதம் சுமார் ஐநூத்தி அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று மூன்று டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பானது முந்தைய வருடத்துடன் ஒப்பிடும் பொழுது ஆறு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு இருநூத்தி பத்து டாலர்களும் ஆறு முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு நூத்தி எழுபத்தி எட்டு டாலர்களும் கூடுதலாகும். சிசிபி கொடுப்பனவு என்பது பதினெட்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை கொண்ட குடும்பங்களுக்கான வரி இல்லாத மாதாந்த கொடுப்பனவாகும். இந்த தொகையானது குடும்பத்தின் சரி செய்யப்பட்ட நிகர வருமானத்தை, அதாவது adjusted family net income A F N I என்று சொல்வார்கள், அடிப்படையாக அதை கொண்டுதான் கணக்கிடப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி அறிக்கையின்படி முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு டாலர்கள் அல்லது அதுக்கு குறைவான வருமானம் கொண்ட குடும்பங்கள் உச்சபட்ச கொடுப்பனவை பெறுவார்கள் என்பது போல சொல்லப்படுகிறது. வருமானம் இந்த எல்லைக்கு மேல் அதிகரிக்கும் போது கொடுப்பனவு தொகை படிப்படியாக குறைக்கப்படும் என்பதும் கூடுதல் தகவல். கொடுப்பனவுகளை சரியான உரிய நேரத்தில் பெற்றுக்கொள்வதற்கு கனடா வருவாய் முகைமை, அதாவது சி ஆர் ஏ, நேரடி வைப்பு, அதாவது டிரெக்ட் டெபாசிட் முறைக்கு பதிவு செய்யுமாறு பயனாளிகளை ஊக்குவிக்கிறது. டொரண்டோ நகரில் கடுமையான வெப்ப அலை காரணமாக வெப்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பொதுமக்களின் நலன் கருதி நகரம் முழுவதும் சிறப்பு குளிரூட்டும் மையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக சிட்டி ஆஃப் டொரண்டோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. நகரின் முக்கிய கட்டிடங்களில் ஹீட் ரிலீஃப் நெட்வொர்க் லொகேஷன் என்ற அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பொதுமக்கள் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள குளிரூட்டப்பட்ட பாதுகாப்பான இடங்களை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாமாம். சிட்டி ஆஃப் டொரண்டோவின் அதிகாரப்பூர்வ தகவலின்படி இந்த வார இறுதி நாட்களில் பின்வரும் ஐந்து மையங்கள் இரவு ஒன்பது முப்பது மணி வரை திறந்திருக்கும் என்று சொல்கிறார்கள். அதன்படி North York Civic Centre, Scarborough Civic Centre, Etobicoke Civic Centre, York Civic Centre, East York Civic Centre போன்ற சிவிக் சென்டர்கள் இரவு ஒன்பது முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும் என்று கூறுகிறார்கள். மேலும் மெட்ரோ ஹால் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் நிரந்தர குளிரூட்டும் மையமாக, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் செவன் கூலிங் ஸ்பேஸாக செயல்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் தங்களுக்கு அருகிலுள்ள இந்தந்த மையங்களை பயன்படுத்திக் கொண்டு பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கனடா அமெரிக்கா எல்லை அருகே ஆவணங்கள் இல்லாத புலம்பெயர்ந்தவர்கள் குழுவாக பயணித்த வாகனம் ஒன்று மற்றொரு வாகனத்துடன் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தை தொடர்ந்து அதில் பயணித்த பலர் தப்பியோடியுள்ளதாக கியூபெக் மாகாண போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் நியூயார்க் மாநில எல்லையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹெம்ஃபோர்ட் பகுதியில் ரூட் டூ ஜீரோ டூ மற்றும் மொன்டே ஜாக்சன் சந்திப்புக்கு அருகில் ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் நான்கு பதினைந்து மணி அளவில் நிகழ்ந்துள்ளது. போலீசாரின் தகவலின்படி ஏழு பேர் பயணிக்கக்கூடிய கருப்பு நிற எஸ்யூவி வகை வாகனத்தில் சுமார் பத்து முதல் பன்னிரண்டு புலம்பெயர்ந்தவர்கள் பயணம் செய்துள்ளார்கள். அப்போது எதிரே வந்த மற்றொரு எஸ்யூவி வாகனத்துடன் மோதியதில் புலம்பெயர்ந்தவர்கள் பயணித்த வாகனம் நிலை தடுமாறி கவிழ்ந்துள்ளது. விபத்து நடந்த இடத்திலிருந்து சுமார் ஆறு முதல் எட்டு பேர் தப்பியோடி விட்டதாகவும் அவர்களை எஸ்கியூ போலீசார், ஆர்சிஎம்பி அதிகாரிகள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தேடி வருவதாக எஸ்கியூ செய்தி தொடர்பாளர் ஸ்டெஃபான் ட்ரெம்ப்ளே தெரிவித்துள்ளார். விபத்துக்குள்ளான இரண்டாவது எஸ்யூவி வாகனத்தை ஓட்டி வந்த நாற்பத்தி எட்டு வயதான அமெரிக்க ஆண் குடிமகன் மதுபோதையில் வாகனம் ஓட்டிய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் அவரது வாகனத்தில் குறைந்தது ஒரு பயணி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்தில் காயமடைந்த நான்கு பேர் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். விபத்தை நேரில் பார்த்த அந்த பகுதியைச் சேர்ந்த ஜோஸ்லின் மடோர் என்ற பெண் விபத்தில் சிக்கிய அனைவரும் சுயநினைவுடன் இருந்ததாக கூறினார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் இரண்டு பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பகுதியில் இதற்கு முன்பும் புலம்பெயர்ந்தவர்களை பார்த்திருந்தாலும் இதுபோன்ற ஒரு சம்பவத்தை தான் பார்த்ததில்லை என்று மடோர் கூறினார். விபத்து நடந்த இடமான ரூட் டூ ஜீரோ டூ பகுதியின் ஒரு பகுதி விபத்து விசாரணைக்காக தற்காலிகமாக மூடப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியத்திற்குள் மீண்டும் திறக்கப்பட்டது. இந்த வழக்கின் மேலதிக விசாரணையை எஸ்கியூ போலீசார் ஆர்சிஎம்பியிடம் ஒப்படைத்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வார இறுதியில் மட்டும் ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் பல நீர் விபத்துகள் பதிவாகியுள்ளதாக மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. மது அருந்திவிட்டு படகு ஓட்டுவது, அனுபவமின்மை மற்றும் உயிர் காக்கும் கவசம் அதாவது லைஃப் ஜாக்கெட் அணியாதது போன்றவையே பெரும்பாலான காயங்களுக்கும் இறப்புகளுக்கும் முக்கிய காரணம் என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். காவல்துறை விசாரணைகளின்படி படகில் இருந்து தவறி விழுவதும் படகு கவிழ்வதுமே இறப்புகளுக்கு முக்கிய காரணங்களாக இருக்கிறது. சுய நினைவை இழந்தாலும் உயிர் காக்கும் கவசம் தலையை நீருக்கு மேலே வைத்திருக்கும் என்பதால் படகில் உள்ள அனைவரும் அதை அணிவது கட்டாயம் என அதிகாரிகள் வலியுறுத்துகிறார்கள். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நீர்நிலைகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பதால் பயணத்துக்கு முன் வானிலை மற்றும் படகின் நிலையை சரிபார்த்து பாதுகாப்பான முறையில் கோடை காலத்தை அனுபவிக்குமாறு காவல்துறை மக்களை கேட்டுக்கொள்கிறது. கனடாவின் வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய வெஸ்ட்ஜெட் விமானத்தின் என்ஜினில் சனிக்கிழமை இரவு திடீரென தீ ஏற்பட்டது. விமானம் கேட்டுக்கு வந்தடைந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. என்ஜினில் ஏற்பட்ட சிறிய தீயை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமானத்திலிருந்து சுமார் ஐம்பது பயணிகள் அவசர கால ஸ்லைடுகளை பயன்படுத்தி உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். இதில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமானத்தின் உள்ளமைக்கப்பட்ட பாதுகாப்பு அமைப்பே தீயை அணைத்துவிட்டதால் விமான நிலைய தீயணைப்பு வீரர்களின் உதவி தேவைப்படவில்லை. இந்த சம்பவத்தால் விமான நிலைய செயல்பாடுகளில் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் கனடாவின் போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் இது குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளது. கனடாவின் டொரண்டோ வடக்கு யோர்க் பகுதியில் ஹிஜாப் அணிந்திருந்த பெண் ஒருவரை இஸ்லாமிய வெறுப்புணர்வுடன் பேசி தாக்கியதாக கூறப்படும் சம்பவத்தில் ஐம்பத்தி இரண்டு வயது பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜூலை பத்தாம் தேதி ஃபின்ச் அவென்யூ வெஸ்ட் மற்றும் வெஸ்டர்ன் ரோட் சந்திப்புக்கு அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணை அணுகிய சந்தேக நபர் இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை கூறி அவரை தாக்கியதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக டொரண்டோவை சேர்ந்த ரொக்சான் இங்ராம் என்பவர் மீது தாக்குதல் மற்றும் விதிமீறல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தை வெறுப்புணர்வால் தூண்டப்பட்ட குற்றமாக போலீசார் விசாரித்து வருவதுடன் மேலதிக தகவல் தெரிந்தவர்களை தம்முடன் தொடர்பு கொள்ளுமாறும் கோரியுள்ளார்கள்.
பத்து வருடங்களாக தொடர்ச்சியாக அளிக்கப்பட்ட போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல் புகார்களை தொடர்ந்து மில்வுட்ஸ் பகுதியில் உள்ள ஒரு வீட்டை ஆல்பர்டா ஷெரீப்கள் தொண்ணூறு நாட்களுக்கு மூடியுள்ளனர். ஷெரீப்களின் ஸ்கேன் பிரிவு பெற்ற நீதிமன்ற உத்தரவின் பேரில் six seven zero seven thirty two அவென்யூவில் உள்ள இந்த வீட்டிலிருந்து அதன் உரிமையாளர் உட்பட அனைவரும் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். உடனடியாக வீடு பலகைகளால் மூடப்பட்டு வேலி அமைக்கப்பட்டு பூட்டுகள் தற்பொழுது மாற்றப்பட்டுள்ளன. பல ஆண்டுகளாக சத்தம், சொத்து சேதம் மற்றும் இடையூறுகளால் பாதிக்கப்பட்டிருந்த அண்டை வீட்டார்கள் தற்பொழுது ஷெரீப்களின் இந்த நடவடிக்கையால் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் உணர்வதாக தெரிவித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து காவல்துறை இந்த வீட்டிற்கு இருநூத்தி ஐம்பது முறைக்கு மேல் சென்றுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டு போதைப்பொருள் மரணங்களும் இங்கு நடந்துள்ளன. ஸ்கேன் பிரிவு இந்த வீட்டை இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் ஆறு முறை விசாரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அயலவர்களின் தொடர்ச்சியான புகார்களே இதன் நடவடிக்கைக்கு முக்கிய காரணம் என நகர நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வீட்டின் உரிமையாளர் தற்போது அதனை விற்க திட்டமிட்டுள்ளதாக ஷெரீப்கள் கூறியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. டொரண்டோவில் உள்ள வழிபாட்டு தலம் ஒன்றின் படிக்கட்டுகளில் சிறுநீர் கழித்து யூதர்களுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியதாக இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஜூன் நான்காம் தேதி இரவு பத்து முப்பது மணியளவில் தி பீச்சஸ் பகுதியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சம்பவத்திற்கு பிறகு தப்பிச் சென்ற அந்த நபர் குறித்து ஜூன் ஆறாம் தேதி காவல்துறையினருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து வெறுப்பு குற்றப்பிரிவு, அதாவது ஹேட் கிரைம் யூனிட் நடத்திய விசாரணையில் குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது மத சொத்துக்களை சேதப்படுத்தியது மற்றும் சொத்தில் தலையிட்டது ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர் எதிர்வரும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். கனடாவின் வெளியுறவுக் கொள்கை மனித உரிமைகள் போன்ற விழுமியங்களிலிருந்து பொருளாதாரத்தை மையப்படுத்தியதாக மாறியுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்துள்ளார். பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான புதிய அரசாங்கம் அமெரிக்காவை சார்ந்திருக்கும் வர்த்தகத்தை குறைத்து உள்நாட்டு பொருளாதார நலன்களுக்கு முன்னுரிமை அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. சமீபத்தில் நடந்த ஜி செவன் மாநாட்டிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை கனடிய பிரதமர் கார்னி அழைத்ததன் மூலம் இந்தியா கனடா உறவில் தற்பொழுது ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இரு நாடுகளும் அவர்களுடைய உயர் ஆணையர்களை மீண்டும் நியமிக்கவும் பாதுகாப்பு பேச்சுவார்த்தைகளை தொடங்கவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அரசியல் பதற்றங்கள் இருந்தாலும் வர்த்தகத்தை தொடர இந்திய நிறுவனங்கள் விரும்புவதாக கனடிய வர்த்தக கவுன்சில் கூறுகிறது. ஆய்வாளர்கள் கூறியதாவது, சரியான முயற்சிகள் எடுக்கப்பட்டால் இந்த ஆண்டு இறுதிக்குள் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது என கருதுகிறார்கள். இருப்பினும் இந்தியாவுடனான உறவை சீரமைக்கும் பணி உடனடியாக நடக்காது, ஆனால் படிப்படியாகவும் சீராகவும் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை கனடிய செய்திகளை பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.